இன்றைக்கு 40க்கும் 40 அகில இந்திய அளவில் வென்றிருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். திராவிடத்தை பெற்றெடுத்தவர் பெரியார், அதை தாலாட்டி சீராட்டியவர் பேரறிஞர் அண்ணா என்றால் அதை வளர்த்து ஆளாக்கியவர் தலைவர் கலைஞர். எதிர்காலத்திற்கு அதனை எடுத்துச் செல்கின்றவர் நம்முடைய தளபதி. உங்களைப் போல மாணவராக தலைவர் கலைஞர் இருந்த பொழுது திருவாரூரிலே கிருபானந்த வாரியார் அவர்களுடைய சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கின்றது. ஐயா கிருபானந்த வாரியார் அவர்கள் மாமிச உணவை தவிர்க்க வேண்டும், மாமிசம் சாப்பிடுவது என்பது பிராணிகளை கொல்வது என்பதால் அது தவிர்க்க வேண்டிய ஒன்று, பிராணி வதை கூடாது என்று கதா கலாட்சேபத்திலே சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சின்னஞ்சிறிய குரல் எழுகின்றது. நீங்கள் தாவரங்களை மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறீர்கள், ஆனால் தாவரங்களுக்கும் உயிர் இருக்கிறது என்பதை நான் என்னுடைய அறிவியல் பாடத்தில் படித்திருக்கின்றேன். அப்படி என்றால் தாவரங்களை மட்டும் நாம் உண்பது என்பது உயிர்வதை ஆகாதா என்று ஒரு குரல், சின்னஞ்சிறிய குரல் கேட்கின்றது. வாரியார் ஐயா அவர்கள் சொல்கிறார்கள், தாவரத்தை நாம் பறித்துத்தானே உண்கின்றோம், ஆனால் பிராணிகளை நாம் வெட்டி கொள்கின்றோமே என்கிறார். பதிலுக்கு அந்த மாணவன், வாழை தண்டை, வாழை மரத்தை வெட்டித்தானே வாழைத்தண்டு கூட்டு பொரியல் எங்க அம்மா எனக்கு செய்து தருகின்றார், அது வெட்டுவது கிடையாதா? நாங்கள் தாவர உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும் என்றால் விலங்குகள் எதை உண்டு வாழும் ஐயா என்று கேட்கின்றார். பதில் சொல்வதற்கு வாரியார் ஐயா திணறுகின்றார். அந்த கோவிலை சார்ந்த அறங்காவலர் அந்த மாணவனை தனியே அழைத்து சென்று விடுகிறார், மேலும் மேலும் தர்க்கத்தை வளர்க்க வேண்டாம் என்று. அந்த பெருமைக்குரிய மாணவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான். எதற்காக சொல்கிறேன் என்றால், கொடுக்கப்படுகின்ற எதனையும் கேள்விகளற்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. கலையும் சுதந்திரமும் இன்ப கேளிக்கைகளும் ஒரு தட்டு வர்க்க மக்களுக்கு மட்டுமே சொந்தம் அல்ல. உழைக்கின்ற விளிம்பு நிலையிலே இருக்கின்ற பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்த உங்களை கல்வி என்கின்ற அந்த ஆயுதத்தின் மூலமாக முன்னேற்றிக் கொண்டு உலகின் கலை அனைத்தும் கற்று உங்களை மென்மேலும் மெருகேற்றிக் கொள்ளுங்கள். அதற்கு கேள்வி கேளுங்கள். எது உங்களுக்கு சொல்லப்பட்டாலும் எது உங்களுக்கு கற்பிக்கப்பட்டாலும் ஏன், எப்படி, எதற்காக, அதுதான் பகுத்தறிவு. அதனை கல்வியின் மூலமாக உங்களுக்கு தருவதுதான் திராவிடம். அந்த திராவிட பூமி இது, திராவிட மாடல் ஆட்சி இது என்பதால் தான் எப்பொழுதும் நாங்கள் எங்களோடு வருகின்ற உங்கள் பக்கமாகவே நிற்கின்றோம். கைதூக்கி விட வேண்டிய சமுதாயத்தின் பக்கமாக ஆட்சியிலே இருப்பவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்கு முன் உதாரணம்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையிலே இந்த கல்வி சிறந்து பரிசு பெற்ற, முதல் பரிசுகளை பெற்ற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகைகள் வழங்குவது என்பது ஊக்கம் தருவதுதான். உங்கள் கல்விதான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிசு. உங்கள் பெற்றோர்தான் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆசான்கள். பெற்ற கல்வியினால் இந்த மண்ணிற்கும் உங்கள் தெருவிற்கு உங்கள் பெற்றோருக்கு உங்களுடைய ஆசிரியருக்கு ஒரு சிறு பங்கை நீங்கள் திருப்பி செலுத்தினாலே சமுதாயத்திற்கு நீங்கள் தருகின்ற மிகப்பெரிய தொண்டுதான். அதற்கு முன்பாக உங்களை நீங்களே வடிவமைத்துக் கொள்ளுகின்ற சிற்பியாக கல்வியில் மென்மேலும் வளர வேண்டும் என்பதற்கான ஊக்கம்தான் இது. அந்த வகையிலே நீங்கள் உங்கள் பயணத்தை மிகுந்த மகிழ்வோடும் நம்பிக்கையோடும் தேர்ந்தெடுத்து முன்னேறி கொண்டிருக்கின்றீர்கள். பரிசு பெற்ற மாணவ மாணவிகள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சிறப்பான வாழ்த்துக்கள் பெற்றோருக்கு. இந்த காலகட்டத்திலே பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு சென்றால்தான் குழந்தைகளை நன்றாக வளர்க்க முடியும். ஆனால் குழந்தைகள் உங்களுக்காக இருக்கின்றேன் என்ற பெற்றோரை விட, அம்மா அப்பா காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. உங்களுக்காகத்தான் உழைக்கிறோம், உங்களுக்காக தான் சம்பாதிக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்து குழந்தைகள் உங்களுக்காகத்தான் இருக்கிறேன் என்று சொல்கின்ற பெற்றோர்களை விட உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்கின்ற பெற்றோர்களைத்தான் விரும்புகின்றார்கள். ஆக அது இரண்டையும் நீங்கள் சரிசமன் செய்து வாழ்க்கை நடத்துகின்ற அந்த ஒரு மிக முக்கியமான பணியிலே இருக்கின்றீர்கள். உங்களுக்கும் என்னுடைய அருமையான வாழ்த்துக்கள். தம்பி வேலுவனுடைய இந்த பணி தொடர வேண்டும். மிக குறிப்பாக மயிலாப்பூர் சட்டமன்றத்தை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் மீண்டும் நன்றியோடு இவருடைய இந்த சட்டமன்ற பணி என்றென்றைக்கும் தொடர வேண்டும் என்கின்ற இந்த வாழ்த்துக்களோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி.